කුසලතා සියල්ල ප්‍රවර්ධනය කර.
මහජන උපයෝගිතා කොමිසම් සභාවට ලොකු අභියෝග වලට මුහුණ දෙන්න සිද්ධ වුණා.
இந்த பயிற்சி நெறியை நீங்கள் தொழில்நுட்ப கல்லூரியிலோ அல்லது தொழில் பயிற்சி அதிகார சபைகளிலோ போய் செய்வதாக இருந்தால் ஆக குறைந்தது நீங்கள் 6 மாத காலம் அது தொடர்பான பயிற்சியினை பெற வேண்டும். ஆனால் இன்றைய இந்த பொது பயன்பாடு சேவைகள் ஆணைக்குழு பொலிக்குறும் நிறுவனத்தினுடைய அனுசரணையுடன் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்விலே வீட்டு மின் இணைப்பாக இருக்கலாம் அல்லது வேறு மின் இணைப்பாக இருக்கலாம். மின் இணைப்புகளிலே உங்களுக்கு இருக்கின்ற அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்திலே, அதாவது குறுகிய காலத்துக்குள்ளே இதற்குரிய பரீட்சைகளை உரிய தொழிற்பயிற்சி நிறுவனங்களின் ஊடாக அந்த பயிற்சியினை வழங்கி அதற்குரிய சான்றிதழ்களை வழங்குவதன் ஊடாக உங்களுக்கு ஒரு இந்த சமூகத்திலே ஒரு அங்கீகாரம், அதாவது இந்த தொழிலை செய்வதற்குரிய ஒரு சான்றிதழ் உங்களுக்கு இதன் மூலம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
රයිට්, අපි ඉදිරියට පරිවර්තනයක් ට්‍රාන්ස්ලේටර් කෙනෙක් ගන්නෙ නැහැ. ඒක එසේ වීම බලගන්වමින් ඕනෑම මාලාවේ ත්‍රිකුණාම ලෙස සනිටුහන් කරන්නේ. අපි මේ 39ක් පවත්වන වැඩසටහන. ඇයි අපි මේ වැඩසටහනට සම්බන්ධ වෙන්නේ? ඒක මට්ටම නැත්තම් මේ වෘත්තියේ නියැලෙන්න බෑ කියලා මං හිතන්නේ මේ වෙනකොට වර්ෂයේදී මේ පොලිකොම් ආයතනයත් එක්ක අපිත් එක්ක. ඉතින් එහෙම දායකත්වය දක්වමින් යන වාසනාවන්ත පිරිසක්. මොකද ඉදිරියේ තියෙන අභියෝගයට
இல்லாதவர்கள் இருக்கிறீங்களா? இருக்கு. திருகோணமலை NVQ அல்லது எலக்ட்ரீஷியன் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு லிங்க் ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா.